நண்பர்களே பார்த்தீங்கன்னா பிடிச்சிருச்சு நண்பர்களே. ஸோ ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா டைப்ஸ் ஆஃப் ஜிம் பாய்ஸ் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஜிம் பாய்ஸ் என்ன டைப்பாக வித்தியாசமாக இருக்க போகிறாங்க கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை, என்ன மாதிரி கேரக்டராக இருக்காங்க அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ஜிம் பாய்ஸ்லாம் என்ன மாதிரி கேரக்டரில் இருக்காங்க எனக்கு நல்லாவே தெரியும். நம்மளும் ஒரு காலத்தில் ஜிம் போனவங்க தான். ஸோ பார்த்தீங்கன்னா என்னென்ன டைப்ஸ் ஜிம் பாய்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களோட இதெல்லாம் கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரியும் அதெல்லாம் பண்ணாதீங்க ப்ரோ அப்படின்னு ஒரு அட்வைஸ் மாதிரியும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏதாவது ஜிம் பாய்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயும் இந்த மாதிரி நீங்களும் கேரக்டர்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி அது மாதிரி பண்ணி கொஞ்சம் திருந்தினவங்களும் இருப்பீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Let's go to the video. Type one type one பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க ஜிம்முக்கு போகிறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக ஸ்டோரியாக போட்டு தள்ளுவாங்க, ஸ்டேட்டஸாக போட்டு தள்ளுவாங்க. ஸோ ஃபோட்டோ வந்து பசங்களுக்கு அவன் மட்டும் ஃபோட்டோ பார்த்தாதானே அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மென்ஷன் பண்ணுவாங்க. நானும் பண்ணியிருக்கேன், அதனால சொல்கிறேன். ஆனால் வந்து ஃப்ரெண்ட்ஸும் சொல்லுவாங்க, எனக்கு வேலை மாதிரி இல்லைடா அவனை மென்ஷன் பண்ணிக்கிறான், அவனுக்கு தான் அப்படி ஜிம்மில் உடம்பு இருக்கும் பயம் சொல்லுவாங்க. சில பேர் திட்டுவாங்க, நேரடியாக திட்டுவாங்க. ஆனால் பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க மாட்டோம், ஏன்னா நம்ம ஜிம்முக்கு போகிறோம்ல அந்த ஒரு இது இருக்கும். அது மாதிரி ஒரு டைப். இந்த டைப் ஒன்று தான் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு டைப் டூ பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா சட்டையை அப்படி டைட்டாக போட்டுக்கிட்டு ஜஸ்ட் தெரியுற மாதிரி இந்த இப்படி இப்படி போவாங்க. நடக்கும் போதே நார்மலாக இப்படி தான் இருப்பாங்க, நார்மலாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க நடக்கும் போதே அவங்க எப்படின்னா, அதே நான் சொல்கிறது என்ன மாதிரி கேட்டீங்கன்னா, இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் போகிறாங்களா அவங்க மாதிரி ஆளை சொல்கிறேன். நான் ரெகுலராக போகிறவங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது. ஏன்னா அவங்க ஜிம்முக்கு போகிறாங்க, ஒரு maximum six month one year போகிறவங்களாம் நார்மலாக போனாலும் ஜஸ்ட்டு தெரியுங்க. நான் அவங்களாம் சொல்லலை, இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் போகிறாங்களா அவங்களுக்கு சொல்கிறேன். அவங்க போகும்போதே நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாக ரிசல்ட் அவங்க வந்து அடித்து ஒரு நல்ல ஒர்க் அவுட் பண்ணி ட்ரைனர்லாம் வச்சு பண்ணாங்கன்னா ஓகேங்களாம். ஆனால் மேக்ஸிமம் கபடி பிளேயரு ஃபார்மர்ஸ்லாம் நார்மலாகவே இருக்குங்க. ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து இந்த மூட்டை விவசாயம் பண்ணுறாங்கன்னா நீங்கள் பா தேவையே இல்லை, நீங்கள் ஜிம்முக்கு போய் பாருங்கள், அந்த மாதிரி ஃபார்மர்ஸ் உடம்புலாம் பாருங்கள், நார்மலாகவே இருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து ஒன்றுமே இருக்காது. ஆனால் அவங்க எதுனா இப்படி போட்டுப்பாங்க, இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இப்படி பண்ணுவாங்க, இப்படி போவாங்க, அப்படியே வளைஞ்சிடும், நைன்டி டிகிரி வளைஞ்சிருவாங்க, அப்படியே இப்படி போவாங்க. இதுதான் அப்படி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டைட்டாக போட்டுக்கிறது சட்டை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, கையில் மசில்ஸ் இருக்காது. அவங்களை கலாய்க்கிறதுக்காக சொல்ல இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஓகே, மசில்ஸ்லாம் ஒன்றும் இருக்காது, ஆனாலும் வந்து டைட்டாக சட்டை போட்டுப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு, அதாவது எப்படின்னா ஜிம் போகிறவங்களுக்கு தெரியும், அது அவங்களுக்குள்ள ஒரு மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னா நமக்கு வந்து உடம்பு இருக்கிற மாதிரி ஒரு இதாக இருக்கும். ஆனால் வந்து வெளிப்படையாக பார்க்கும்போது தான் தெரியும் அவங்களுக்கு ஒன்றும் இருக்காது. ஆனால் மனசுக்குள்ளே வந்து ஒரு இமேஜ் கிரியேட் ஆகிடும், நம்ம கூட உடம்பு இருக்குடா. நானும் அதை நம்பி ஏமாந்துருக்கேன். அதனால சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க.
டைப் த்ரீ எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இவங்க பேசுகிற வாயை திறந்தாலே ஜிம்மை பற்றி தான் பேசுவாங்க. ஜிம்மு தான், gym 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 அப்படியே தான் பேசிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போ சாப்பிட போய் ஒரு இடத்துல உட்காரோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முட்டை இருக்குடா, இவரா இதெல்லாம் ப்ரோட்டீன்டா, இதை சாப்பிடுங்களா, என்னடா நீங்கள் அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பூமர் மாதிரியே மாறிடுவாங்க. ஜிம் பூமர் அவங்களாம். அந்த லிஸ்ட்லாம் அப்படியே ஒதுக்கிடணும் அவங்களாம். ஏன்னா அவங்க தெரிய மாட்டேங்குது, போக போக அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஆனால் வந்து அவங்க பேச நல்லா தான் பேசுவாங்க. ஆனால் அது வந்து இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுற வேலை அவங்க கெத்து கட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் ப பசங்களுக்கு தான் தெரியும், சேர்றா இப்படி இருப்பாங்க அவங்களாம். நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு, ஏன்னா நானும் நின்றுருக்கேன், இப்போ ரீசெண்டாக நின்றுருக்கேன். ஏன்னா நீ சொல்கிற நீ சொல்கிறேன்னு, ஏன்னா எனக்கு தெரியும் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்தால் எப்படி வரும், என்ன மாதிரி இதெல்லாம் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா டைப் த்ரீ பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறதே ஜிம்மை பற்றி தான் பேசுவாங்க. இதுலேயே இருக்காங்க டைப் ஃபோர். இதில் டைப் ஃபோர் யார் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸை தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா ஜிம்முக்கு நான் போகும்போது என்னை சேர்த்து விட்ட ஒருத்தன், அவன் பேர் பிரகாஷ். அந்த நாயெல்லாம் ஃபஸ்ட்டு வந்தான், ஒரு மாதம் வந்தான், ரெண்டு மாதம் வந்தான். அதுக்கப்புறம் அவன்லாம் ஜிம்முக்கே வரல. அவன்லாம் ஆனால் வந்து என்ன சொல்லுவான், ஜிம்முக்கு சேர்ந்து அதான் நாங்களாம் பிளான் பண்ணியிருந்தோம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணிட்டோம் ஜிம்முக்கு போகிற மாதிரி. ஆனால் எனக்கு கொஞ்சம் எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்கிறது கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சுங்கிறனால நான் கொஞ்சம் ஒரு மாதம் டிலே பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் கண்டினியூவாக போயிட்டு தான் இருந்தேன். இப்போ ரீசெண்டாக ஃபுட் பாய்சன் வந்தாலும் போக முடியல. ஆனால் அவன் என்னன்னா ஒரு ரெண்டு மாதம் வந்தாங்க, அவனுக்கு செட் ஆகிட்டான். ரெண்டு மாதம் தான் போவேன், ரிசல்ட் கிடைக்கலாம் வரமாட்டான். ரெண்டு மாதம் வந்தான், இருந்தான், போயிட்டான். அதுக்கப்புறம் நானும் கூட்டு கூட்டு ஆனால் வந்து என்ன ஜிம்மில் வந்து விட போகும்போதெல்லாம் நானும் வரேன்டா, இருடா இன்னும் கொஞ்ச நாளா ஜிம் நானும் வரேன்டா வரேன்டா வரேன்டா, காசு இல்லடாம்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா காசு வச்சிருப்பான், ஆனால் வரமாட்டான். ஏன்னா அவனுக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறத அவன் சொல்ல மாட்டான். ஆனால் வந்து விடுங்க, அந்த மாதிரி டைப் ஷாப்லாம் இருக்காங்க, இன்னும் நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவன் ஜிம்முக்கே வர மாட்டாங்க. ஆனால் என் ஃப்ரெண்டு காலேஜில் ஒரு பையன் இருக்கான், அவன் எப்படின்னா ஜிம்முக்கே போக மாட்டான். ஆனால் அவன் வந்து நானும் ஜிம்முக்கு போனால் எப்படி நானும் ஜிம்முக்கு போய்க்க தெரியுமாடா, அந்த இந்த அந்த இது இருக்குல்ல ஃபோர் ஆர்ம்ஸ் மிஷினு, இதை பற்றி தான் பேசிகிட்டே இருப்பாங்க. அவனா அதை பற்றி இதை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் ஜிம் பாய்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ நான் இதில் சொன்னது நாலு டைப் ஆஃப் ஜிம் பாய்ஸ். இதில் உங்கள் ஃப்ரெண்டும் கண்டிப்பாக இருப்பான், அவனை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. And tata bye bye. And next video meet பண்ணுவோம். கண்டென்ட்டே இல்லாமல் போயிட்டு இருக்கேன், போக போக தான் கண்டென்ட் எடுப்பேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் சப்ஸ் சப்ஸ்கிரைப் இருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata bye bye.